சேலம் தமிழ்ச்சங்கத்திற்கு நான் வரும்பொழுது தாகூர் மெட்ரிக் பள்ளியினுடைய முதல்வராக வந்தேன். அங்கு ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தேன். இப்பொழுது அங்கு முதல்வராக இல்லை. இப்பொழுது அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் இணை செயலராக இருக்கிறேன். சங்கத்தினுடைய தலைவர் ஆரம்பத்தில் எத்தனை மணியானாலும் ஆறு மணியானாலும் அழகாக புகைப்படம் எடுத்த பிறகு நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னபோது ஒரு சில மாணவிகளுடைய முகம் சுளிப்பதை கண்டேன். மாணவர்களுக்கு இருக்க வேண்டியது சகிப்புத்தன்மை. அதிலும் இறுதி கட்ட போராட்டத்தில் நோயாளிகள் வரும்போது இரண்டாவது இறைவனாக இருக்க வேண்டிய டாக்டர்களுக்கு இருக்க வேண்டிய சகிப்புத்தன்மை மட்டுமல்ல, போராட்ட குணமும் தான். நாடு போற்றக்கூடிய ஒரு நல்ல மருத்துவர்கள், இந்த நல்ல மருத்துவர்களை பெற்றெடுத்த நல்ல பெற்றோர்கள், இந்த இருவரும் உள்ள நிலை மாறி தடுமாறி நிலை மாறி வாழ்க்கையில் தோல்வியுறு கூட மூன்றாவது ரகம். இரண்டு வருடத்திற்கு முன்பாக இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி கொடுத்தார்கள். அப்பொழுது சிஓ இருந்தவர் முருகன். சேலம் மாவட்டம் தான் சிறந்த முறையில் பயிற்சி தரப்பட்டு அதிக மருத்துவர்கள் உருவாக்கப்பட்ட மாவட்டம் என்று பெயர் பெற்றது இரண்டு வருடத்துக்கு முன்பாக. இப்பொழுதும் அப்படித்தான் ஐம்பது நபர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். எண்ணிவிட்டேன். ஏற்கனவே முதல்ல இத்தனை பேர் எண்ணிட்டேன். ஏன்னா நான் ஒரு எழுத்தாளர், அதை ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணிட்டேன். இங்கே பார்க்கும்போது எனக்கு ஒரு வியப்பு என்ன கேட்டால், இவங்கெல்லாம் உண்மையிலே அரசு பள்ளி மாணவர்களா என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஏனெனில் அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள், அவ்வளவு நீட்டாக இருக்கிறீர்கள். அழகு என்பது நீட்னஸ். அது கலரை குறிக்காது, கவர்ச்சியை குறிக்காது, சுத்தத்தை குறிக்கும், சுகாதாரத்தை குறிக்கும், ஆரோக்கியத்தை குறிக்கும். அதனாலதான் நீங்க மருத்துவர்களாக இருக்கிறீர்கள். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். இவ்வளவுதான் உங்களுக்கு. இத்தகைய மாணவர்களை உருவாக்கிய இந்த பெற்றோர்கள் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
இத உங்களுக்கு இந்த ரெண்டு பேருக்கு இடையில அரசு பள்ளியில டெய்லி சந்தோஷமா இருந்துட்டு சர்வாதிகாரமா ஒரு ஓரத்தை திருத்திட்டு இருப்பான். அவன் என்ன பாடுறான் தெரியுமா? ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். இதுதான் இந்த பாட்டை பாடிட்டு அப்படி இருப்பான். அப்ப என்ன அப்படின்னு கேட்டா, முயற்சித்தவர்கள் முன்னேறுகிறார்கள், முயன்றவர்கள் என்றதை பெறுகிறார்கள். வெறிகொண்டு வேட்கையுடன் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி தினசரி கடினமாக உழைத்தவர்கள் கடவுள் அருளுடன் கரை சேர்கிறார்கள். அப்படிப்பட்ட கடின உழைப்பினால் தான் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். விருந்தாளிகளால் அல்ல, நீங்கள் விருந்தாளிகள் அல்ல, நீங்கள் தான் இந்த இந்த நிகழ்ச்சியுடைய எஜமானர்கள். உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு. எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். என்று பெண் குழந்தைகள் தினம், பெண் குழந்தைகளுக்கான தினம், டாட்டர்ஸ் டே. நான் மெசேஜ் போட்டேன் என் பெண்ணு, என் பொம்பளை பிள்ளைகளுக்கு, என் குழந்தைகளுக்கு, I am very lucky to have such a great children like you அப்படி. Thank you dad அப்படின்னு அனுப்புறாங்க. ஆனா thank you டேட்னு அனுப்பும்போது நான் எங்கே இருக்கேன்? அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தோட இணைச் செயலராக தமிழ்ல பேசிட்டு இருக்கேன். இது வருத்துவதற்காக இல்லை, எம்மொழியும் சம்மதம், ஆனிலும் tamil நம்மதம். tamil நமக்கு முக்கியம். அந்த தமிழ்ல படிச்சுதான் நீங்க டாக்டரா இருக்கீங்க. ஆனா நீங்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதும் போது இங்கிலீஷா எழுதுறீங்க, புரியாத ஒரு பாஷையில. நான் சொல்லுவேன், இந்த பிரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய லெட்டரை பார்க்கும்போது புரியலையா ஒரு டாக்டர் அப்படின்னு. புரியாம எழுதுறது டாக்டர். ஏன்னா அவன் சொல்ற கடையில மட்டும் தான் மருந்து கிடைக்கும், வேற எந்த மெடிக்கல் ஷாப்லையும் வாங்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அக்ரிமெண்ட். அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல சந்தோஷம், நீங்க சம்பாதிக்கலாம். சூப்பரான டாக்டர் ஆகணும். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், இரவுகளால் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன். நானே வந்து பல முறை பாடம் எடுத்திருக்கேன் தாவூர் இன்ஜினியரிங் காலேஜில் உங்களுக்காக. I was a NEET trainer. அப்ப இவ்வளவு பாடுபட்டிருக்கேன்னா எனக்கு அதுல இந்த பணக்காரங்கள்லாம் வந்ததுல சந்தோஷம் கிடையாது. பெரிய பெரிய பள்ளிக்கூடத்துல வந்து படிச்சு டாக்டர் ஆனதுல சந்தோஷம் கிடையாது. நீங்க ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்துல படிக்கிற உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அத்தனை ஆசிரியர்களும் well experienced teachers. Matric school அப்படி இருக்காது. அந்த பள்ளியில் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு நான் மெட்ரிக் பள்ளி முதல்வராக இருக்கும் போது என்னை ஏன் என்று கேள்வி கேட்ட ஒரு அதிகாரி தான் இந்த முத்துராமன் சார். அவர் இப்பொழுது நான் அதிகாரி இல்லை, நான் ஒரு தலைமை ஆசிரியர். என் என்னுடைய ஸ்டூடெண்ட்டை கூட்டி வந்திருக்கேன், எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே ஒரு கணம் நெகிழ்ச்சி அடைஞ்சேன். சாதாரண விஷயம் இது மட்டும்தான் அவருக்கு மிச்சம், இது மட்டும்தான் அந்த தலைமை ஆசிரியருக்கு மிச்சம், வேற எதுவுமே கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், ஆசிரியர் ஒரு காலம் முன்னேற முடியாது. ஆசிரியர்கள் முன்னேறுகிறதாக சரித்திரமே கிடையாது. எனக்கு எந்த ஒரு ஆசிரியர், நான் இருபத்தஞ்சு வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெச்எம் இருந்து தான் வந்திருக்கேன். அடுத்து ஒன்பது வருஷம் முதல்வராக இருந்திருக்கேன். ரெண்டு வருஷம் வெளிநாட்டுல ஆசிரியராக இருந்திருக்கேன். இருபத்தி ஏழு வருஷம் நீட் ட்ரெயினரா இருந்திருக்கேன். நான் முன்னேறவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் குழந்தைகளும் உச்சத்தை தொடுவார்கள். அவருடைய பின்புலம் மிக பலமாக இருக்கும். அவர்கள் பள்ளத்தில் இருப்பார்கள், ஆனால் பலரது உள்ளத்தில் இருப்பார்கள். அவர்கள் தினசரி இல்லத்தில் இருப்பார்கள், ஆனால் இமயம் தொடுவார்கள். அவருடைய குழந்தைகள் அதைத்தான் மாற்றான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பது இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தன் கணவன் சேவை செய்வது. மனைவிக்கு கொடுக்கக்கூடிய உணவு மாற்றான் பிள்ளை கொடுக்கக்கூடிய உணவு, ஆனால் வயிற்றில் வரக்கூடிய அந்த உணவு தன் பிள்ளை கொடுக்கக்கூடிய உணவு. அந்த ஒரு உதாரணம். இன்னொன்று ஒரு ஆசிரியருக்கு அந்த உதாரணம். மற்றவருடைய குழந்தைகளை நாம் ஊட்டி வளர்த்தால், அறிவை ஊட்டி வளர்த்தால் தன் குழந்தை பிற்காலத்தில் மிகப்பெரிய சக்திகளாக வளர்வார்கள், மலர்வார்கள் என்பது இரண்டுக்கும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் நான் கொடுத்து வைத்தேன். என் இரண்டு பிள்ளைகளுக்கும் டாக்டர் சீட் கிடைத்தது. நான் வேண்டாம் என்று சொல்லி அவர்களை இன்ஜினியரிங் கல்லூரிக்கு அனுப்பினேன். அவர்கள் இப்பொழுது ஐரோப்பாவில் இன்ஜினியர்களாக இருக்கிறார்கள். எந்த படிப்பு படித்தால் என்ன? ஐயா அழகாக சொன்னார், அழகாக சொன்னார். நீங்கள் எம்பிபிஎஸ் படித்து ஐஏஎஸ் படியுங்கள், ஐபிஎஸ் படியுங்கள், உயர்ந்த அதிகாரிகளை மாறுங்கள், அப்பொழுது நீங்கள் இதயம் தொட முடியும், பலருடைய இதயம் தொட முடியும் என்கிறார்கள். சாதாரண ஒரு அரசு பள்ளியில் படித்து இத்தகைய சாதனை செய்யும் போது அத்தகைய சாதனை உங்களுக்கு ஒரு எளிதான சாதனையாக இருக்கும் அல்லவா இல்லையா? இருக்கும்ல. நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்களிடத்தில் சரஸ்வதி தாண்டவமா இருக்கிறார். உங்களுடைய கலை இருக்கிறது, கலையும் இருக்கிறது, எந்த கலையும் இருக்கிற போதில்லை. அறிவு மட்டுமே உங்களுக்கு அடர்த்தியாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மிச்சத்தை தொழுவீர்கள், எச்சத்தை தொழுவீர்கள், எதையும் தொழுவீர்கள், விண்ணையும் தொழுவீர்கள், மண்ணையும் தொழுவீர்கள், எல்லாவற்றையும் மிஞ்சி நீங்கள் வானத்தையும் வளைப்பீர்கள். இந்த ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை வாழ்த்துவதில் பெருமை கொண்டு இன்று மட்டுமல்ல என்றுமே என்னுடைய இடத்தில் நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.